இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷன் முறைகேடுகள் செய்வதற்காகவே உருவாக்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கான அந்த குழு இருக்கு இல்லையா, அது ஏற்கனவே யார் இருந்தால் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர்.
ம். உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர்.
ஏன் தலைமை நீதிபதியை நீக்கினீங்க? அதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்கள். அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல. சரி, மூன்றாவது நபராக யார் இருப்பார்னா பிரதமர் விரும்புகிற ஒரு நபர் இருப்பார். அது எப்படி சரியாக இருக்க முடியும்? பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஆல் வழிநடத்தப்படுகிறது. ஆர்எஸ்எஸ் ஒரு பாசிச தன்மை உள்ள அமைப்பு.
ம்.
அது இந்தியாவில் பாசிசத்தை நோக்கி கொண்டு போகுது. அதுக்காக அது வந்து எல்லா அமைப்புகளையும் கபலீகரம் செய்திருக்கிறது. அவங்க ஜனநாயகத்தை ஒடுக்கணும்னு பார்ப்பாங்க, ஜனநாயகம் இருக்கக்கூடாதுன்னு பார்ப்பாங்க, இந்த அமைப்புக்குள்ளேயே செய்யணும்னு பார்ப்பாங்க. முடியலைன்னா அதை மீறுவாங்க. இப்போ எப்படி இங்கே எலெக்ஷன் கமிஷன் எக்ஸ்போஸ் ஆகிருக்கோ அந்த மாதிரியான நிலைமைக்கு வருவாங்க. பட் ஒரு விஷயம் எனக்கு எப்போதுமே நம்பிக்கை உண்டு, மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவங்க கோர்ட்டில் மோதி பார்ப்பாங்க, அல்லது ஆஃபீஸில் மோதி பார்ப்பாங்க. ஒன்றும் முடியலைன்னா ரோட்டில் மோதி பார்ப்பாங்க. ஒரு பர்டிகுலர் இடத்த சொல்லி, ஒரு பூத்தை சொல்லி, அந்த பூத்தில் 881 பேர் இருக்காங்க, 59 பேரை நீக்கியிருக்காங்க. அதில் 28 பேர் உயிரோடவும் இருக்காங்க, அந்த இடத்துலையும் இருக்காங்க. இதில் பல பேர் வந்து 2003 இருந்து வாக்கு செலுத்தி விட்டு வருகிறவர்கள் என்று அவர் அங்கே நடத்தியிருக்காரு. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி இந்தியா முழுவதும் சிபிஎம் வந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கு. நீங்கள் அதையெல்லாம் கவர் பண்ணாமல் வச்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கலைங்கிறதுக்காக உலகமே ஒன்றும் இல்லாமல் போயிருமா என்ன?
ம்.
என்ன நியாயம்னு எனக்கு தெரியல. நீங்கள் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் பாசிசம் வருகிற போது அன்னைக்கு எல்லா நாடுகள்லையும் ஜனநாயகம் முழுமையாக வராத காலம், அதை டேஸ்ட் பண்ணாத காலம்.
ம்.
ஸோ அவங்க பார்லிமெண்ட்டை நிறுத்தி வச்சாங்க, கோர்ட்டை இல்லாமல் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி பண்ண முடியாதனால அதுக்கு உள்ளே இருந்தே அதை இப்போ எஸ்ஐஆரில் பண்ணுறது மாதிரி இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மொத்தமாக பாசிசத்தினுடைய உருவமே தெரியாமல் 1-2 கூறுகள் வந்தோடனே இது மொத்தமே பாசிசம்னு நீங்கள் இதுதான் பாசிசம்னு சொன்னீங்கன்னா பாசிசத்தை நீங்கள் அண்டர்மைன் பண்ணுறதாக அர்த்தம். இப்போது இருக்கக்கூடிய அமைப்புக்குள்ளேயே நீதிமன்றங்களை பயன்படுத்தி, நிர்வாகத்தை பயன்படுத்தி அவங்க இதை பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அர்ஜியே அதுதான்.
தர முடியாது.
65 லட்சம் பேரையும் தர முடியாது, காரணத்தையும் சொல்ல முடியாது அப்படின்றாங்க. ஒரு உச்ச நீதிமன்றத்திடம் சொல்வதா? அப்போ நீ யாருக்கு சொல்வ? அப்போ சாதாரண குடிமகனை எப்படி நடத்துவ என்கிற கேள்வி இருக்கு. இப்போ எதுக்காக நீங்கள் வந்து திமுக வேற கட்சி, சிபிஎம் வேற கட்சி, ஏன் ரெண்டு?
ம். ம். விடுதலை சிறுத்தைகள் வேற கட்சி.
ஆமாம், ஆனால் ஒரு விஷயத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம்.
ம்.
அது பிஜேபி இந்தியாவுக்கு கூடாது. அது அரசமைப்பு சட்டத்தை அல்லது இதுகாரம் நாம் பெற்றிருக்கக்கூடிய எல்லாவற்றையும் முற்போக்கான அம்சங்களையும் அழித்துவிடும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய திரு கனகராஜ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த மால் பிராக்டிஸ் சம்பந்தமாக தொடர்ந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் எக்ஸ்போஸ் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதை தொடர்ந்து திட்டமிட்டபடி இன்றைய தினம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய தலைமையகத்தை வந்து முற்றுகை பேரணி, அதில் வந்து பாதியிலேயே இடைமறிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 300 எதிர்க்கட்சி எம்பிக்கள் வந்து அதில் பங்கேற்றிருப்பதாக செய்திகள். முதல் கட்ட பார்வை.
எல்லா அமைப்புகள்லையுமே சின்ன சின்ன தவறுகள், ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷன் முறைகேடுகள் செய்வதற்காகவே உருவாக்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஒன்று வந்து தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கான அந்த குழு இருக்கு இல்லையா, அது ஏற்கனவே யார் இருந்தால் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் சார்.
ஏன் தலைமை நீதிபதியை நீக்கினீங்க? அதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்கள். அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல. சரி, மூன்றாவது நபராக யார் இருப்பார்னா பிரதமர் விரும்புகிற ஒரு நபர் இருப்பார். அது எப்படி சரியாக இருக்க முடியும்?
கேபினட்டோட முடிவு சார். கேபினட்டோட முடிவு.
அதைத்தான் சொல்கிறேன். கேபினட் முடிவுங்கிறதுனாலேயே எல்லாம் சரியாக இருக்குமா? அந்த நோக்கத்தை கொஸ்டின் பண்ணுறேன். பிரதமர் இது இந்திய தலைமை நீதிபதியை நீக்குவதற்கான காரணம் ஒன்று வேணும். அது என்ன காரணம்னு கேட்குறேன். அதுக்கு உங்களால் ஏதாவது சொல்ல முடிஞ்சதா என்ன? எதுவும் இல்லையே ஆக்சுவலாக. அப்போ அதில் அடிப்படையான விஷயம் என்னன்னா அது ஒன்று. ரெண்டாவது, தேர்தல் கமிஷனர்களை நியமிப்பதற்கான முறை. அவங்க ரிட்டையர் ஆகி கொஞ்ச நாள் ஆயிருக்கணும், ஒரு கூலிங் பீரியட் இருக்கணும், ஒரு கவர்மெண்ட்டோட சேர்த்து வேலை பார்த்துருப்பாங்க, அந்த மாதிரி. அதுக்கு பதிலாக இவங்க வந்த பிறகு சர்விங் ஐஏஎஸ் ஆஃபீஸரை வெள்ளிக்கிழமை ரிசைன் பண்ண வச்சு, விஆர்எஸ் கொடுக்க வச்சு அதை அன்னைக்கே ஏற்றுக்கிட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு கமிஷனராக நியமிக்கிறாங்க. நம்பர் 2. நம்பர் 3, கடந்த கர்நாடகா நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தேர்தல் சம்பந்தமான அட்டவணையை கர்நாடகா IT wing, பிஜேபியினுடைய IT wing வெளியிடுது. அதே தான் திரும்ப எப்படி போச்சு என்னன்னு விசாரிப்போம்னு சொன்னாங்க. இதுவரை விசாரிக்கல. அப்புறம் தேர்தலின் போது, கடந்த தேர்தலின் போது நரேந்திர மோடி மிக கடுமையாக மதவெறி பேச்சுக்களை பேசினார், வெறுப்பு பேச்சுக்களை பேசினார். எதுலையும் அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை.
இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே போக முடியும். அதனுடைய உச்சம்தான் நானே ராஜா நானே மந்திரி. இப்போ உச்சநீதிமன்றத்தில் ஏடிஆர் தொடுத்த வழக்கில் அவங்க சொல்லியிருக்க பதில், 65 லட்சம் பேரை யாரையெல்லாம் விளக்குனேன்னு சொல்ல முடியாது, ஏன் விளக்குனேன்னு சொல்ல முடியாது, என்னை எவனும் கேள்வி கேட்க முடியாது. இது யார்? இது தேர்தல் கமிஷனா?
இது எதேச்சதிகாரமா பார்க்குறீங்களா?
எதேச்சதிகாரம். எஸ், அதாவது இதை நான் அவங்க எதேச்சதிகாரமாக இருக்கிறதா நினைக்கல.
ம்.
இது மோடி அமித்ஷாவினுடைய குரல், ஆர்எஸ்எஸ்னுடைய குரல். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை இவர் பிரதிபலிக்கிறார்.
ம்ஹ்ம்.
ஆக்சுவலாக ஆர்எஸ்எஸ்னுடைய குருஜின்னு சொல்கிற கோல்வால்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தலெல்லாம் தேவையில்லைங்க, நல்லா படித்தவன் திறமையானவன்னு ஒரு 5 பேரை எடுத்து அவங்களுக்கு ஆட்களெல்லாம் போட்டு இந்தியாவை ஒரு நாட்டை நிர்வகிக்கலாமே தவிர இந்த தேர்தலுங்கிறதெல்லாம் வேஸ்ட் என்றுதான் சொல்லியிருக்கு.
ம்ஹ்ம்.
ஸோ அவங்க எப்போதுமே தேர்தலுக்கு எதிரானவர்கள்.
ம்ஹ்ம்.
இதோடு சேர்த்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அது வந்து மோசடிக்காக என்றே தயாரிக்கப்படுகிற ஒரு அமைப்பு. இவங்க நீங்கள் கேட்குற அடுத்து எதேச்சாதிகாரத்தை நோக்கி போகுதானா, எதேச்சதிகாரம் எல்லா பகுதியிலையும் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் நம்ம யாராவது பேசும்போது சில பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னால், ஆமாம் உங்களுக்கு பிஜேபி பிடிக்காதுன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாமா அப்படின்னு கேட்பாங்க.
ம்ஹ்ம்.
பிஜேபியை பிடிக்காது அல்ல, பிஜேபி அமல்படுத்துகிற கொள்கைகளை பிடிக்காது அப்படிங்கிறதுலேருந்து தான் நாம் இந்த விஷயத்தை பார்க்குறோம். அப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸால் வழிநடத்தப்படுகிறது. ஆர்எஸ்எஸ் ஒரு பாசிச தன்மையுள்ள அமைப்பு.
ம்.
அது இந்தியாவில் பாசிசத்தை நோக்கி கொண்டு போகுது. அதுக்காக அது வந்து எல்லா அமைப்புகளையும் கபலீகரம் செய்திருக்கிறது. நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஆரம்பம் தொட்டு வைக்கிற 3 பிரதான விஷயம், பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயில் கட்டுவது நம்பர் 1.
ஆர்டிகிள் 370.
6 மூணாவது யூனிஃபார்ம் பொது சிவில் சட்டம்.
பொது சிவில் சட்டம். ம்.
இதில் மீதி ரெண்டையும், பொது சிவில் சட்டத்தை தவிர மீதி ரெண்டையும் அவங்க இடித்தாங்க அவங்க பண்ணாங்கங்கிறது மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றம் அப்படியே ஏற்றுக்குச்சு. உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பாகவும் கொடுத்தது. இதையெல்லாம் தாண்டி உச்சநீதிமன்றம் ஏன் தீர்ப்பாக இப்படி கொடுத்துச்சு? நீங்கள் 33 நீதிபதிகள் இருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். அதில் 31 இஸ்லாமியர், ஒரு கிறிஸ்தவர் இருக்கார். மீதி 31 பேரில் 9 பேர் விஹெச்பியினுடைய நிகழ்ச்சிகளில் ஒரு முறையோ பல முறையோ கலந்து கொண்டவர்
ஓ! விஸ்வ இந்து பரிஷத்தினோட மாநாட்டுல கலந்துக்கிறாங்க அவங்க.
கலந்துக்கிறாங்க.
ஓ! ஓ!
ஸோ இதையெல்லாம் நீங்கள் மொத்தமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே போல் உச்சநீதிமன்றம் நீங்கள் 1900
ம். இல்ல, ஒரு நீதியரசருக்கு நாம வந்து ஒரு கலரை வந்து கற்பிக்கிறோமா? அவங்களுக்கும் ஒரு சித்தாந்தம் இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பு வெறுப்பு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்திலே எத்தனையோ நீதியரசர்கள் கம்யூனிஸ்ட் கொள்கை உடையவர்கள்லாம் இருந்தது இல்லையா? அப்போ அவர்களுடைய தீர்ப்பு எழுதியிருக்கும் பொழுது ஒவ்வொரு தீர்ப்புக்கும் நாங்க வந்து உள்நோக்கம் கற்பித்துக் கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை, நீங்கள் வந்து எந்த மனுஷனும் அவங்களுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் பேஸ் இருக்கும் என்பதை யாரும் மாற்றி சொல்ல முடியாது.
ம். அப்ப VHP மாநாட்டில் கலந்துக்கிட்டா மட்டும் நம்ம அது ஒரு அக்யூஸா பாக்குறோமே, அதான் நான் கேட்கிறேன்.
அது ராமர் கோயிலில் இடிக்கிறதுக்கான மூமெண்ட்டை ஆரம்பித்தவங்க அவங்க. நீங்கள் சர்விங் நீதிபதிகள், அது யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்க யாராவது ஒரு கட்சி அல்லது இந்த மாதிரியான ஒரு மத வெறுப்பை விதைக்கிற எந்த மாநாட்டிலாவது கலந்து கொள்றாங்க நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் பிரச்சனை. நீங்கள் கம்யூனிஸ்டாக இருங்க, நீங்கள் காங்கிரஸாக இருங்க, நீங்கள் வந்து பாஜகவாக இருங்க, அது பிரச்சனை இல்லை.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் நீங்கள் இப்போது VHP சம்மந்தமாக பல விஷயங்கள், இப்போ அந்த சம்பலில் ஒரு 5 பேர் கொல்லப்பட்டாங்க துப்பாக்கி சூட்டில், இதையெல்லாம் சேர்த்தான் பார்க்கணுன்ற.
ஆமா.
நீங்கள் தனியாக நான் பார்க்கல. அதாவது வந்து ஒரு நீதிபதி தீர்ப்பளிச்சார்னா அது அப்படியே தீர்ப்பாக வரும், அது அவர் தான் எழுதினார்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 2 நீதிபதிகள் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அப்படி தீர்ப்பளிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கன்கரண்ட் ஜட்ஜ்மெண்ட்டாக இருந்தால் 2 பேருக்காகவும் இன்னார் எழுதினார்னு வரும். கான்ஃப்ளிக்டிங்காக 3 4 வருஷம் வந்தால் 4 வருஷனும் போடுவாங்க. ஆனால் அந்த அயோத்தி கோயில் சம்பந்தமான அந்த அயோத்தி ராமர் பிறந்த இடம்னு சொல்லப்படுகிற பாபர் மசூதி இருந்த இடம் குறித்தான பிரச்சனை வருகிற போது என்ன சொல்லப்படலைன்னா, அந்த தீர்ப்பை எழுதுனது யாருன்னே கூட சொல்லல. ராமரிடம் நான் வந்து கைடன்ஸ் பெற்றுக்கிட்டு இந்த தீர்ப்பை வழங்கினேன்னு சொல்கிறார். பின்னால் சந்திரசூடன் ஆமாம் அப்படி சொன்ன சந்திரசூடன் நான் தான் அந்த எழுதினேன் அப்படின்னு பொருள் துணிக்கும்படி பேசியிருக்கிறார். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் பேசுகிறோமே தவிர தனியாக பேசலை. நீங்கள் மாலேகான் குண்டுவெடிப்பு, மக்கா மஸ்ஜித் குண்டுவெடிப்பு, சம்ஜதா எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு, இதில் குற்றவாளிகள் யாருமே தண்டிக்கப்படாமல் போகிறார்கள்.
ம்.
மிகப்பெரிய அளவிற்கு பிஜேபிக்கு ஆதாயம் அளித்தவை.
ம்ஹ்ம்.
ஆனால் அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் பிராக்யா சிங் தாக்கூர், சாமி அசிமானந்தா, அப்புறம் லெப்டினன்ட் கர்னல் புரோஹித் உள்ளிட்ட ஹிந்துத்துவ ஆட்கள். ஆனால் இவங்க யாருமே தண்டிக்கப்படலை.
இப்போ மும்பை குண்டுவெடிப்புல கூட யார் யாரெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டார்களோ அவர்கள் எல்லாம் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து
ம்.
அந்த குண்டு வெடிப்பு மாதிரியான விஷயங்களில் இந்த ரெண்டுலையுமே நான் பல விஷயத்த சொல்கிறேன். உதாரணமாக அக்சார்தம்னு ஒரு கோயில் குஜராத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
அது வந்து சுவாமி நாராயணன் வழின்னு அவங்க ஒன்று வச்சுருக்காங்க. அதில் ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது. நரேந்திர மோடி அப்போது முதலமைச்சர்.
ம்.
அந்த கேஸ் 10 வருஷம் நடந்து 2016 வருகிற போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, அப்பாவி முஸ்லீம்களை பொதுவாக கோர்ட்டு தீர்ப்பு சொல்லும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, போதுமான அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணலைன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த வழக்கில் என்ன சொல்லுச்சுன்னா, அப்பாவி முஸ்லீம்களை சிக்க வைக்க, உண்மையான குற்றவாளிகளை தப்ப வைக்க வேண்டும் என்பதற்காக அப்பாவி முஸ்லீம்களை வைத்திருந்தது. அதே போல் மக்கா மஸ்ஜித் விஷயத்தில் அந்த தீர்ப்பை எழுதிய இவர்கள் யாரும் குற்றவாளிகள் இல்லைன்னு தீர்ப்பை எழுதுன ரவீந்திர ரெட்டி இம்மிடியட்டாக ரிசைன் பண்ணிட்டு பாஜகவில் சேர்ந்துட்டார். நீங்கள் இது எல்லாத்தையும் அதே போல் நீங்கள் வந்து மாலேகான் மக்கா மஸ்ஜித் குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்ட இவர் அசிமானந்தா, அவர் வந்து கேரவன் பத்திரிகையினுடைய துணை ஆசிரியர், ஒரு பெண்.
ஓகே. ம். ம்.
அவங்களுக்கு ஜெயிலில் இருந்தபடி கொடுத்த தீர்ப்பு இது பேட்டி. அந்த பேட்டியை அவங்க ரொம்ப நாள் கேரவன் வெப்சைட்டில் வச்சுருந்தாங்க. அவர் ஆமாம் RSS தான் பிளான் பண்ணிச்சு, நாங்கள் தான் இதை பண்ணோம் அப்படின்னு சொன்னது இருந்தது.
ஓகே. ஸோ பல ட்ராக் ரெக்கார்ட்ஸு, பல தீர்ப்புகள் மற்றும் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் குறித்து நீங்கள் வந்து அதை இது எடை போடுறீங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்தா சொல்கிறேன்.
ஃபைன். இப்போ போராட்டங்கள் ஒரு பக்கம் வீரியமடைந்து கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் மட்டும்தான் அஹெட்டாக இருந்து கொண்டு இந்த போராட்டத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கிறாரா? உடன் இருக்கக்கூடிய இந்தியா பிளாக், அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னும் பிற கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம், சிபிஐ, சிபிஎம், இன்னும் எண்ணற்ற கட்சிகள் அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தீவிரத்தன்மையை ராகுல் காந்தி உணர்ந்தது போல, காங்கிரஸ் உணர்ந்தது போல மற்ற கட்சிகள் உணர தவறிவிட்டதா அல்லது சுணக்கம் காட்டுகிறதா என்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. ராகுல் காந்தி மட்டும்தான் இதை எடுத்துக்கொண்டு அவர் மட்டும்தான் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார், மற்ற கட்சிகள் எல்லாம் வெறும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி சிபிஎம் உட்பட அந்த கேள்வியில் வைக்கப்படுது.
எத்தனை பேர் இன்னைக்கு ஊர்வலம் போனாங்க எம்பிக்கள்?
இல்ல, எல்லா கட்சிகளும் இந்த ஊர்வலத்துல கலந்துக்கிட்டாங்க.
ரைட் ரைட் ரைட்.
ம்.
100 பேர் இருக்கக்கூடிய காங்கிரஸ், 300 பேர் போயிருக்கக்கூடிய ஊர்வலம். இந்த 200 பேர் எங்கேருந்து வந்தாங்க?
கூட்டணி கட்சிகள் தான்.
அவ்வளோதான். ஆக்சுவலாக நேற்றைக்கா இன்னைக்கான்னு தெரில, சிபிஐஎம்எல்லுடைய பொதுச் செயலாளர் தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுருக்காரு.
ம். ம்.
ஒரு பர்டிகுலர் இடத்த சொல்லி, ஒரு பூத்தை சொல்லி, அந்த பூத்தில் 881 பேர் இருக்காங்க, 59 பேரை நீக்கியிருக்காங்க. அதில் 28 பேர் உயிரோடவும் இருக்காங்க, அந்த இடத்துலையும் இருக்காங்க. இதில் பல பேர் வந்து 2003 இருந்து வாக்கு செலுத்தி விட்டு வருகிறவர்கள் என்று அவர் அங்கே நடத்தியிருக்காரு. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி இந்தியா முழுவதும் சிபிஎம் வந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கு. நீங்கள் அதையெல்லாம் கவர் பண்ணாமல் வச்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கலைங்கிறதுக்காக உலகமே ஒன்றும் இல்லாமல் போயிருமா என்ன?
ம்.
இது என்ன நியாயம்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக ஆகஸ்ட் 8ஆம் தேதி நீங்கள் வந்து நான் கோயம்புத்தூரில் கலந்துக்கிட்டேன், சண்முகம் திருவாரூரில் கலந்துக்கிட்டாரு, வாசுகி இங்கே கலந்துக்கிட்டாங்க, இப்படி பலரும் கலந்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இதையெல்லாம் நீங்கள் கவர் பண்ணாமல் வச்சுட்டு
இதில் இல்லை, இப்போ நீங்க சொல்றீங்க போராட்டங்களா நாங்க முன்னெடுத்தோம், நீங்க கவர் பண்ண தவறிட்டீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது ஒரு மூமெண்டா போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் பிரதானமா முன்வைக்க வேண்டியது இருக்கு, ஒரு கட்டாயம் இருக்கு.
கட்டாயமாக மூமெண்ட்டாக போகுது? இல்லை
ஏனென்றால் பிராந்திய ரீதியிலே காங்கிரசுடன் கம்யூனிஸ்டுகள் சில முரண்பாடுகள் இருக்கிறது. அவைகளெல்லாம் ஒரு முட்டுக்கட்டையாக இந்த இடத்தில் இந்த ஒரு கோர் இஷ்யூல வந்து அது ஒரு முட்டுக்கட்டையா இருக்காங்கிற ஒரு கேள்விதான் முன்வைக்கப்படுது.
இல்லை இல்லை பாராளுமன்ற தேர்தலின் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேரளா தான் எங்களுக்கு இப்போ ஆட்சியில் இருக்கிற இடம்.
ம்.
ஆனால் காங்கிரஸோட உடன்பாடுன்னு மற்ற இடத்துல இருந்தால் அங்கே பாதிக்கும் என்று தெரிந்தாலும் நீங்கள் வந்து அந்த மாநிலத்தை தவிர மற்ற இடங்களில் காங்கிரஸ் இருக்கக்கூடிய அணியில் நாங்களும் இருந்திருக்கோம். அதை இல்லைன்னு சொல்ல முடியுமா? பிஜேபி என்கிற மிகப்பெரிய பேரபாயத்துக்கு எதிராக ஆக்சுவலாக எந்த விதமான ஊசலாட்டமும் இன்றி ஆரம்பம் தொட்டு போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ அதில் நீங்கள் இந்த மாதிரி முன்ன பின்ன வர்ற விஷயங்கள் 1 2 இருக்குங்கிறதுக்காக அதில் காம்ப்ரமைஸ்
ஓ, பிஜேபி பாசிச சக்திங்கிறதுல காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டீங்க, அதுல எதிர்க்கிறது இல்லை. ஓ, பாசிச சக்தி இல்லைன்னு ஒரு பக்கம் நம்ம தீர்மானங்கள் போடுறோம், மற்றொன்று.
இல்லை இல்லை அது தப்பாக சொல்கிறாங்க. சரி, பாசிச சக்தி இல்லைன்னு நாங்கள் தீர்மானம் போடல.
ம். ம்.
அதாவது ரெண்டு விஷயத்த சொன்னோம்.
ம். ம்.
ஒன்று நியோ ஃபேசிஸ்ட். நியோ ஃபேசிஸ்ட்டுங்கிறது நீங்கள் அதுக்கு நீங்கள் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் பாசிசம் வருகிற போது அன்னைக்கு எல்லா நாடுகள்லையும் ஜனநாயகம் முழுமையாக வராத காலம், அதை டேஸ்ட் பண்ணாத காலம்.
ம். ம்.
ஸோ அவங்க பார்லிமெண்ட்டை நிறுத்தி வச்சாங்க, கோர்ட்டை இல்லாமல் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி பண்ண முடியாதனால அதுக்கு உள்ளே இருந்தே அதை இப்போ எஸ்ஐஆரில் பண்ணுறது மாதிரி இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நியோ லிபரல். அப்புறம் மொத்தமாக பாசிசத்தினுடைய உருவமே தெரியாமல் 1 2 கூறுகள் வந்தோடனே இது மொத்தமே பாசிசம்னு நீங்கள் இதுதான் பாசிசம்னு சொன்னீங்கன்னா பாசிசத்தை நீங்கள் அண்டர்மைன் பண்ணுறதாக அர்த்தம். அதுதான் எங்களுடைய டெஃபினேஷனாக இருந்ததே தவிர எல்லாரும் அவரவருக்கு விரும்பின மாதிரி அதை டிஃபைன் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் இப்போ போய் படித்து பாருங்கள், நாங்கள் அப்படி சொல்லியிருக்க மாட்டோம்.
சார், இப்போ தொடர்ந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் ஆளும் பாஜக அரசிற்கு கடும் நெருக்கடிகளையும் பல கேள்விகளையும் அவர்கள் செய்யக்கூடிய அதிகார துஷ்பிரயோகங்களையும் கேள்விக்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார், மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கிறார். ஏற்கனவே அவருடைய பதவி டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டது பாஜகவினுடைய சூழ்ச்சியின் காரணமாக. இப்போது அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டம் நியூக்ளியர் பாம்பையே வந்து அவர் வந்து வீசியிருக்கிறாரு.
ஒரு சாமானியனுடைய அடிப்படை உரிமையே வந்து ஒரு கேள்விக்குறியா ஆயிருக்கிறது தான் இப்போ இந்த சமயத்தில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விவகாரம். இப்படிப்பட்ட ஒரு விவகாரம் அவர் பொதுவெளியில் வைத்திருக்கிறார். பாஜக ராகுலை முடக்குவதற்கான ஏற்கனவே கடந்த கால வரலாறு நமக்கு ஒரு சான்றிதழ் இருக்கு. அது போன்ற ஒரு நடவடிக்கைகளை எதிர்கட்சிகளை ஒடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபடும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
அவங்க அதுக்கான வாய்ப்பை பார்ப்பாங்க. இப்போது இருக்கக்கூடிய அமைப்புக்குள்ளேயே நீதிமன்றங்களை பயன்படுத்தி, நிர்வாகத்தை பயன்படுத்தி அவங்க இதை பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அர்ஜியே அதுதான். அவங்க வந்து அவங்க ஜனநாயகத்தை எப்போதுமே ஏற்றுக்கொண்டவங்க. என்ன எல்லாத்தையும் ஆர்எஸ்எஸ்லேருந்தே ஆரம்பிக்கிறான்னா, என்னுடைய நடவடிக்கைகளே கம்யூனிசத்துலேருந்து தான். நீங்கள் ஒரு கம்யூனிஸ்ட்டு இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாருன்னு தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ அவங்கள பொறுத்தளவில் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்கிறவர்கள் கிடையாது. ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவரையே எப்படி நியமிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். தேர்தலே கிடையாது. அவங்க வந்து நடப்பில் இருக்கக்கூடிய தலைவர் அவர் ஒரு கவரில் எழுதி வச்சுருவார்.
ஓ!
அவர் தான் அடுத்த தலைவர் ஆக முடியும். ஒன்று, ஒரு குறிப்பிட்ட சித்பவன
சித்பவனா பிராமின்.
பிராமணர்களுக்கு மட்டும்தான் வர முடியும் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க.
ம்.
இடையில ஒரே ஒரு ஆமாம் ஒரே ஒரு ராஜேந்தர் சிங் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
பட் ஆனால் 25 இயர்ஸ் பிஃபோர் வந்து ஒரு வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் இருந்தார்.
அது ஏதாவது எக்ஸப்ஷனாக தான் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, அவங்க உறுப்பினர் பதிவை வச்சுக்கிறதே இல்லை. அவங்க ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
இது எல்லாத்தையும் நீங்கள் தொகுத்து பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸிக்கு நேர் எதிரான ஒன்றாகத்தான் இருக்கும். எனவே அவங்க ஜனநாயகத்தை ஒடுக்கணும்னு பார்ப்பாங்க, ஜனநாயகம் இருக்கக்கூடாதுன்னு பார்ப்பாங்க, இந்த அமைப்புக்குள்ளேயே செய்யணும்னு பார்ப்பாங்க. முடியலைன்னா அதை மீறுவாங்க. இப்போ எப்படி இங்கே எலெக்ஷன் கமிஷன் எக்ஸ்போஸ் ஆகிருக்கோ அந்த மாதிரியான நிலைமைக்கு வருவாங்க. பட் ஒரு விஷயம் எனக்கு எப்போதுமே நம்பிக்கை உண்டு, மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவங்க கோர்ட்டில் மோதி பார்ப்பாங்க அல்லது ஆஃபீஸில் மோதி பார்ப்பாங்க, ஒன்றும் முடியலைன்னா ரோட்டில் மோதி பார்ப்பாங்க.
ஓ! புரட்சி வெடிக்குன்றீங்க.
நீங்கள் எல்லா இடத்துலையும் அது நடக்கத்தானே செஞ்சுருக்கு.
ம்.
அது அப்படி ஒன்று வந்தால்
எப்படி ஒரு சிஏ என்ஆர்சிக்கு மக்கள் புரட்சி ஏற்பட்டதோ, அதே போல இந்த ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் மக்கள் புரட்சி ஏற்பட்டதோ, அது போல.
வருவாங்க, அது மாதிரி வருவாங்க.
ஓஹோ! அது போல ஒரு சூழ்நிலை தான் பாஜக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதுன்னு நீங்க கருதுனீங்க.
அவங்க அது வராதுன்னு நினச்சி தான் அதை போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம், இப்போ நீதிமன்றத்துக்கிட்ட சரி, நீதிமன்றம் ஒரு 2-3 விஷயங்களை நான் பார்க்குறேன்.
ம்.
ஒன்று, ஏன் ஆதாரம் ஏற்றுக்க மாட்டீங்களா? ஏற்றுக்கலாமே. ரேஷன் கார்டை ஏற்றுக்கலாமே. நீங்களே கொடுத்த வாக்காளர் அடையாள அட்டை, இப்படி தான் கெஞ்சுற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்க என்ன சொல்கிறாங்க, 65 லட்சம் பேரையும் தர முடியாது, காரணத்தையும் சொல்ல முடியாது அப்படின்றாங்க.
தர முடியாது.
ஒரு உச்ச நீதிமன்றத்திடம் சொல்வதா? அப்போ நீ யாருக்கு சொல்வ? அப்போ சாதாரண குடிமகனை எப்படி நடத்துவ என்கிற கேள்வி இருக்கு. ஸோ இதை கவனத்தில் வைத்து கொண்டு தான் நான் அந்த இதை சொல்றேன்.
ம். ம்.
இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் புரட்சி வெடிக்கும், மக்கள் வீதிக்கு இறங்கி போராடுவார்கள், அப்போதுதான் இதற்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இது நாளுக்கு நாள் தீவிரமடைந்து கொண்டே இருக்கிறது. அடுத்து பீகார் எலெக்ஷன், பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு இப்போது உச்சநீதிமன்ற நடவடிக்கைகள்லாம் பார்த்தோம்னா இன்னும் பல கருத்து தெரிவிக்கிறாங்க வழக்கறிஞர்கள். தேர்தலே முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் தான் எஸ்ஐஆர் வழக்கே ட்ரையலுக்கு வரும் போல அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க. இப்போ அடுத்தபடியாக வந்து 5 மாநில தேர்தலில் தமிழ்நாடு உள்ளடங்கிய இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. மக்கள் என்ன செய்ய வேண்டும்? இங்க இருக்கக்கூடிய பிராந்திய அரசியல் கட்சிகள், ஒரு குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அதை சார்ந்த கூட்டணியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, இவங்கெல்லாம் எப்படி என்ன அடுத்த கேம்பெயினை வந்து முன்னெடுக்கணும்? ஏன்னா தேர்தலே வந்து மால் ஃபங்க்ஷனிங்ல தான் நடக்கிறாங்க அப்படிங்கிற பொழுது என்ன செய்ய வேண்டும்?
ஆக்சுவலாக இது ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்கான போராட்டம் தான். நீங்கள் அதில் ஒன்றும் நீங்கள் தெளிவாக இருங்க. இப்போ எனக்கெல்லாம் வந்து என்னென்னா, எங்கள் கட்சி இந்த ரியல் சென்ஸ் இப்போ எதுக்காக நீங்கள் வந்து திமுக வேறு கட்சி, சிபிஎம் வேறு கட்சி, ஏன் ரெண்டு?
விடுதலை சிறுத்தைகள் வேற கட்சி.
ஆமாம், ஆனால் ஒரு விஷயத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம்.
ம்.
அது பிஜேபி இந்தியாவுக்கு கூடாது. அது அரசமைப்பு சட்டத்தை அல்லது இதுகாரம் நாம் பெற்றிருக்கக்கூடிய எல்லாவற்றையும் முற்போக்கான அம்சங்களையும் அழித்துவிடும். நீங்கள் குழந்தை திருமணம் எதன் பெயரால் நியாயப்படுத்தப்பட்டது? விதவை மறுமணம் எதன் பெயரால் மறுதளிக்கப்பட்டது? உடன்கட்டை ஏறுதல் எதன் பெயரால் நியாயப்படுத்தப்பட்டது? ஜாதி ஒடுக்குமுறை எதன் பெயரால் இன்றளவும் நியாயப்படுத்தப்படுகிறது? அப்போது இதுக்கு எதிரான போராட்டம் என்பது மிக மிக முக்கியம். நாம் சொல்கிற யாதும் ஊரே யாவரும் கேளீருக்கு எதிராக நீங்கள் ஒவ்வொரு சமயத்திலையும் ஒரு எதிரியை உருவாக்கி கொண்டே வருகிறது. அப்போ இதை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக இருக்கும். அதில் எல்லாரும் கவனம் செலுத்தணும். அதில் இருந்து தமிழ்நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த இதில் ஒரு ஒற்றை குறிக்கோளாக நான் பார்க்குறேன். அதுதான் எங்களை இணைச்சிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் திமுக சில விஷயங்களில் ஆக்சுவலாக வந்து அவங்க குறிப்பாக தொழிலாளர், அதில் இந்த இப்போ தூய்மை பணியாளர், அல்லது கடந்த காலத்தில் சாம்சங், அல்லது இந்த வேலை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் அவங்க நிதானித்து எடுக்கணும்.
ம். 12 மணி நேர வேலை. ம்.
ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ரெஷர் இருக்கும் எப்போதுமே.
ம். ம்.
வேலை நேரத்தை நீங்கள் வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு அனுமதிக்கக்கூடாது.
அதிகரிக்கணும். ம்.
அவங்களுக்கு ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. முதல் முதல் மேதினம் கொடியேற்றுனது சிங்காரவேலர் இங்கே தான். அதே போல் மேதினத்துக்கு லீவு விட்டது தமிழ்நாட்டில் தான்.
கலைஞர் தான்.
மேதின பூங்கான்னு வச்சது தமிழ்நாட்டில் தான். இப்படியெல்லாம் ஒரு பாரம்பரியத்தை வச்சுட்டு அந்த மேதின போராட்டம் இருக்கு இல்லையா, அதனுடைய உயிர்ப்பான பகுதி என்ன? 8 மணி நேர வேலை, அதெல்லாம் மாற்றுறதுக்கு வந்திருக்கக்கூடாது. அப்போ இப்போது தொழிலாளர் நலன், பொதுமக்கள் நலன், இந்த இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த விஷயங்களில் அவங்க பவர்ஃபுல்லாக தான் ஃபைட் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு விஷயத்திலும் கூடுதல் அக்கறையோடு செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.